நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
என்னங்க நீங்க, மணி என்னாச்சு, இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிட வேணாமா?
ம், சாப்பிடலாம். இந்த மெயில் அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ, இந்த வேலையெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிட வாங்க.
ஏய், இது முக்கியமான மெயில்.
வாங்க, என்ன முக்கியமான வேலை? சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் பாத்துக்கலாம், வாங்க.
வணக்கம் ராஜாராம் சார்.
ஆ,
வணக்கம் பொன்னியம்மா.
ம்.
யார் நீங்கள்? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் பேர் முத்துப்பாண்டி, பூஞ்சோல கிராமத்து விவசாயி.
ஓ, பருத்தி கொள்முதல் விஷயமா வந்திருக்கீங்களோ? ஏன் பொண்ணு, நீ எது வர சொல்லியிருந்தியா?
இல்லைங்க, நான் எதுவும் சொல்லல.
ஐயா, நீங்கள் முன்னால் போங்க, மேனேஜர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்லுவார். உங்களுக்கு ஓகேனா நம்ம அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஐயா, நான் ஒன்றும் பருத்தி விற்கிறவன் இல்லை.
ஓ சாரி, விவசாயின்னு சொல்லவும் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, எனக்கு ஒரே பொண்ணு, பேர் மல்லி. அவளுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு வைராக்கியத்தோட ஊர்லேருந்து கிளம்பி வந்திருக்கேன்.
உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னு கேட்டு வந்திருக்கீங்களா? கண்டிப்பா.
இல்லைம்மா, கடவுள் புண்ணியத்தில் காசு பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் பொண்ணு கல்யாணம் உங்கள் கையில் தான் இருக்கு.
என்னங்க சொல்கிறீங்க? பணம் வேணுமான்னு கேட்டால் வேணாங்கிறீங்க. வேற எந்த வகையில் நாங்கள் உதவ முடியும்?
என்னங்க, தயங்காம எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. எங்களால முடிஞ்சதை நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்.
உங்களால் மட்டும்தாம்மா முடியும். அதனால தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ஆ ஆ
என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையா எங்கள் அக்கா பையனை தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஆனால் உங்கள் பொண்ணு ஐஸ்வர்யா என் மாப்பிள்ளையோட மனசை கலைச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குது.
ஏன் பொண்ணு ஐஸ்வர்யாவா? அவளுக்கும் உங்கள் மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க. உங்கள் பொண்ணு என் மாப்பிள்ளைய உசுறு குசுரா காதலிக்கிறாங்களாமா.
எனக்கு தெரிஞ்சு என் மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி அபிப்பிராயம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் உங்கள் பொண்ணு என்னை காதலிச்சே ஆகணும்னு என் மாப்பிள்ளைகிட்ட மல்லு கட்டுறாங்க.
என்னைய பேசுறீங்க? என் பொண்ணை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டான். அவளுக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வராது. நாங்கள் அப்படி வளர்க்கவும் இல்லை. ஏதோ இடம் மாதிரி வந்து பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஐயா, உங்கள் பொண்ணு பேரை நான் கரெக்டாக சொன்னனுங்களா? அப்புறம் உங்கள் பேர், அம்மா பேர் எல்லாத்தையுமே நான் சரியாக சொன்னனுங்களா? பொன்னி காட்டன் மில் ஆஃபீஸுக்கு தான் நான் வந்திருக்கேன். அப்போ நான் கரெக்டான அட்ரஸை கண்டுபிடிச்சி தானே வந்திருக்கேன். எப்படி தப்பான இடத்துக்கு வந்திருப்பேன்னு சொல்லுவீங்க?
சரி, அது யார் உங்க மாப்பிள்ள? எந்த கம்பெனில வேலை செய்யறாரு? எப்படி பழக்கம்? இதெல்லாம் சொல்லுங்க.
என் மாப்பிள்ளை பேர் சின்ன தம்பி. உங்கள் மகன் சூர்யாவோட கருப்பட்டி காப்பி கடையில் தோசை மாஸ்டராக வேலை செய்கிறான்.
ஏய்,
என்னங்க
யாருக்கிட்ட வந்து என்ன சொல்லிட்டு இருக்க? அந்த சின்ன தம்பிய என் பொண்ணு காதலிக்கிறாளா?
என்னங்க
ஐயா ஐயா, பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்க பொண்ணுகிட்டே கேளுங்க.
ஏய், கன்றாவி கதையை சொல்ற, இதை போய் நான் பொண்ணுகிட்ட விசாரிக்கணுமா? என்னை பத்தி என்ன நினைப்பா?
என்னங்க, பொறுமையா இருங்க. நம்ம ஐஷு கிட்ட வேணா இது.
இவன் சொன்னான்னு கேட்க சொல்றியா?
ஐயா, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மறுபடி மறுபடி வந்து என்னை காதலி காதலின்னு வற்புறுத்துனா எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் அவன் மனசு கொஞ்சம் சபலப்படத்தான் செய்யும். ஒருவேளை என் மாப்பிள்ளை புத்தி மாறிட்டாருன்னா அப்புறம் என் பொண்ணோட கதி என்னங்க ஆகுறது? அதனால தான் சம்மந்தப்பட்டவங்க காதில் விஷயத்தை போட்டு போலான்னு வந்தேன். நீங்கள் அன்பா சொல்லுவீங்களோ இல்லை அடித்து சொல்லுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்கள் பொண்ணை கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
ஐஸ்வர்யா!
ஐயோ, என்னங்க, எதுக்கு இப்ப கத்திட்டு போறீங்க?
கத்தாம எவனோ ஒருத்தன் பேரு கூட தெரியாதவன் வந்து ஆபீஸ்ல கத்திட்டு போறான், கேட்டுட்டு இருக்க சொல்றியா?
அது இல்லைங்க, நான் கேட்டுட்டு இருக்க சொல்லல. ஆனா இந்த விஷயத்துல அவசரப்பட்டு எதையும் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லணுமா? நான் போய் பேசுறேன், பக்குவமா பேசுறேன். ஆ
சரி கேளு.
ம். ஐஷு,
அம்மா,
என்ன குழப்பமா இருக்கா? ஐஷு சொல்லு, நீ கொஞ்ச நாளாவே சரியா இல்ல.
அப்படிலாம் எதுவும் இல்ல.
நீ நீயாவே இல்ல ஐஷு. புதுசா வந்திருக்கிற ஏதோ ஒரு சொந்தம் ஒண்ணு மனசை கெடுத்து வச்சிருக்க.
மா, தயவு செஞ்சு என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை சுத்தி வளைக்காம ஸ்ட்ரெயிட்டா பேசிருங்கம்மா.
பெத்த பொண்ணுகிட்ட எந்த அம்மாவும் இப்படி சந்தேகத்தோட பேசுற நிலைமை வந்துடவே கூடாது.
என்ன சந்தேகம்மா, கேளுங்க.
மேற்படிப்பு படிக்கணும், அதனால கல்யாணம் வேணான்னு சொன்னியே, அது உண்மையான்ற சந்தேகம் இல்லையா பொன்னி?
சுத்தி வளைச்சு பேச வேணான்னு நம்ம பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டா.
அப்படியா? சரி சொல்லு, உனக்கும் சின்ன தம்பிக்கு என்ன சம்பந்தம்?
என்ன ஐஷு, அவனை லவ் பண்றியா? அன்னைக்கு ஏதாவது லவ் பண்றியான்னு கேட்டப்போ டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு கத்திட்டு போன. இப்போ கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. லவ் தானே பண்ணிட்டு இருக்க?
லவ்வே வேணான்னு ஒத்த காலில் நிக்கிற நானே சரின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு சம்பந்தத்தை கூட்டிட்டு வந்திருந்தா கூட என் மனசுக்கு ஆறுதலா இருந்திருக்கும். தகுதி, தராதரம், படிப்பு, அந்தஸ்து எதுவுமே இல்லாத ஒரு பொறுக்கி பையன் லவ் பண்றேன்னு கேட்கும் போது தான் என் மனசுக்கு வருத்தமா இருக்கு.
வாயை திறந்து பதில் சொல்லு. பேர் என்ன ஊர் என்னன்னு தெரியாத எவனோ ஒருத்த ஆபீஸ் ஏறி வந்து என் பொண்ணை பத்தி என்கிட்ட தப்பா பேசிட்டு போறான், எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறான். இப்ப சொல்லு, அது உண்மையா? சொல்லு ஐஸ்வர்யா, அது உண்மையா? அந்த பயல நீயே வலுக்கட்டாயமா தேடி போய் அவனை கட்டாயப்படுத்துறேன்னு சொன்னாங்களே, இப்ப சொல்லு, அது உண்மையா? ஐஸ்வர்யா, உண்மை இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லு. அவனை போய் பார்த்து என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லடான்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லிட்டு வரேன். அப்பதான் என் மனசு ஆறும். சொல்லு.
நில்லு. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அப்பா உன்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, நீ பாட்டு போயிட்டு இருக்க.
நீங்க கேக்குற எந்த கேள்விக்கும் என்கிட்ட பதில் இல்ல.
வேணா ஐஷு, வயசு கோளாறுல கண்ணு மங்கலா மாறுறதும் மூளை குழம்பி போறதும் எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது தான். அதுக்காக நம்ம குடும்பத்துக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை காதலிக்கிறேன்னு சொல்லிக்கிளி தொலைச்சிடாத.
பொன்னி, எனக்கு என்னமோ ஐஸ்வர்யா மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு தான் தோணுது. ஒருவேளை அப்படி இருந்திருந்தா நம்ம கேட்டதான் சந்தர்ப்பம்னு நினைச்சு இப்ப எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைங்க, எதுவும் சொல்லாம இப்படி போறதும் தப்பு தானே.
இல்ல பொன்னி, அவ மனசுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் அந்த சின்ன தம்பி தான். ஏதேதோ சொல்லி அவ மனசை கெடுத்து வச்சிருக்கான். இப்போ ஊர்ல இருந்த அவன் மாமனும் மாமன் பொண்ணு வந்த உடனே வேற மாதிரி டிராமா போடுறான். அவனை போய் அடிச்சு நாலு கேள்வி கேட்டாதான் அவன் உண்மை என்னன்னு சொல்லுவான். இப்பவே போறேன்.
ஐயோ வேண்டாங்க, இத பாருங்க, பொறுமையா இதை ஹேண்டில் பண்ணலன்னா பிரச்சனை ஆயிடும்.
சரி, பிரச்சனை பண்ணல, அட்லீஸ்ட் போய் பேசிட்டாவது வரலாம்.
ம் சரி.
வா.